வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Wish you many more happy returns of the day.
அதாவது சாகர வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றா. ஊமையா இருந்தாலும் அறிவு ரொம்ப ஜாஸ்தி.
சரி சரி, நன்றி சொன்னது போதும். முதல்ல கேக் கட் பண்ண. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Uma.
இந்த பள்ளிக்கூடத்துல மொத்தம் இருநூறு அனாதை பசங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்ப பிறந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்க எல்லாம் இங்க வந்து சேர்ந்த தேதியை கணக்குல வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் உன் செலவுலயே பிறந்த நாள் கொண்டாடுற, நல்லது கெட்டத்துல கலந்துக்கிற, இதுக்கெல்லாம் என்னம்மா காரணம்?
நானும் இவங்களும் ஒரே ஜாதி, அநாத ஜாதி.
என்னம்மா சொல்ற?
இந்த மாதிரி பெரிய கார், பங்களா, ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாமே எனக்கு இருக்கு. ஆனா அம்மாவும் அன்பும் தான் அங்க இல்ல.
ஏம்மா, அப்பா இருக்காரு?
ம், அப்பா இருக்காரு, ஆனா அவர் அப்பாவா இல்ல.
Hello my child.
ஏப்பா, இத்தனை வயசுக்கு அப்புறமும் உங்களுக்கு இன்னொரு கல்யாணமா? இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
<laughs> இன்னைக்கு செத்து போன உங்க அம்மாவோட பிறந்த நாள்மா. அவ ஞாபகார்த்தமா இன்னொரு அம்மாவையே உனக்கு பரிசா கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேம்மா.
ஒவ்வொரு தடவை நீங்க கல்யாணம் பண்ணும்போது இதே தானப்பா சொல்றீங்க?
எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லம்மா. இது வரைக்கும் நான் மூணு கல்யாணம் பண்ணிருக்கேன். அதுல உங்க அம்மா மாத்திரம்தான் தெய்வத்துக்கிட்ட போயிருக்கா. மீதி ரெண்டு பேரும் யார் கூட போனாங்கன்னு எனக்கே தெரியல. எனக்கு பொண்டாட்டி முக்கியம் இல்லம்மா, ஆனா உனக்கு ஒரு அம்மா முக்கியம்.
அதுக்காக பணத்தை காட்டி உங்க மக வயசுல இருக்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பாழாக்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
இத பாருமா, என் கல்யாண விஷயத்துல நீ தலையிடாத. அதே மாதிரி உன் கல்யாண விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். என்ன கல்யாணங்கிறது <laughs> சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது.
எது நாலாவது கல்யாணம் கூடவா? நீங்க செய்யற அசிங்கத்தை எல்லாம் கல்யாணம்னு சொல்லி உங்க தலையில நீங்களே அட்சதையை தூக்கி போட்டுக்கிறீங்களே, அதுதான் எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு.
நான் இருக்கிற இடத்துல நிம்மதி இல்லைன்னுதான் நிம்மதி இருக்கிற இடத்த தேடி நான் இங்க வந்தேன். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பார்த்தா அனாதைங்கதான். ஆனா அவங்களுக்குள்ள உறவுன்னு ஒண்ணு இருக்கு. எனக்குன்னு யார் இருக்காங்க?
ஏண்டி ராஜாத்தி அப்படி சொல்ற? நான் இருக்கிறேம்மா. உன் கஷ்டத்துக்கு பரிகாரம் சொல்ல எனக்கு தெரியல, ஆனா அத பங்கு போட்டுக்க நான் இருக்கேன் கண்ணு.
உமா,
அந்த அன்னபூரணி சொல்றது எல்லாமே எனக்கு பொய்யா படுது. நீ அது உண்மையை சொல்லு, என்ன நடந்தது?
இல்ல வந்து அந்த பொண்ணு உண்மையிலேயே வந்து
செத்து போன ஊமை பொண்ண உன் பொண்ண நினைச்சு உண்மையை சொல்லு. இல்ல இந்த கூட்டத்தோட கூட்டமா கூலிக்கு மாரடிக்கிற சாதாரண ஆயா வருதா? அவங்க சொல்ற பொய்யே நீயும் திரும்ப சொல்லு.
இல்லம்மா, இனிமே மனசு அடகு வச்சு இங்க வைத்து கழுவுறதுக்கு என்னால முடியாது. இங்க நடக்கிற அக்கிரமத்துக்கெல்லாம் காரணம் அந்த அன்னபூரணி தான். நம்ம வீட்டுல பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டா சொந்த பந்தத்துக்கு சொல்லி அனுப்பி சடங்கு நடத்துவோம். ஆனா இங்க இருக்கிற பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பி சாந்தி முகூர்த்தமே நடத்திடுவா இந்த அன்னபூரணி.
ஆயா, உமா ஊமையா இருந்ததால அவ ஒருத்தியோட வாழ்க்கை மட்டும்தான் வீணா போச்சு. அதே மாதிரி நாமளும் பேசாம இருந்தா இங்க இருக்கிற அத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையும் வீணா போயிடும்.
Seetha,
Hello, police station. அங்க என்ன சத்தம்?
அந்த ராட்சசன் ராத்திரில கூட ஏதாவது யுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பான். நீ பேசாம பாடு.
ஆயா வா, என்னன்னு போய் பாத்துட்டு வரலாம்.
ஐயோ வேண்டாமா, என்ன பொண்ணுமா நீ.
பிளீஸ் ஆயா வாயா. இவன் ஒழுங்கா
திருட்டு முண்டை, விளையாட்டா போச்சா உனக்கு? எவ்வளவு தைரியம் தான் இப்படி ஒரு காரியம் செஞ்சிருப்ப நீ? உன்னெல்லாம் நடுத்தர நிக்க வச்சு கூறு போடணும். என்னடி என்னடி அடிக்காதீங்க? பொட்டச்சிக்கு என்னடி அவ்வளவு திமிரு? என்னடி மன்னிக்கிறது? உன்னையெல்லாம் உயிரோட விடக்கூடாதுடி. இங்க இருக்கிற இழிச்சவன் நினைச்சியா நீ?
ஏன்பா ஒரு பொட்ட புள்ளை எப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கிறியே, உனக்கு பாவமா இல்லையா?
போடா பொறுக்கி, பெருசா தோல்ல தூக்கி போட்டு வந்துட்டான் பஞ்சாயத்து பண்றதுக்கு. பொட்டச்சி அடிச்சாதானே உங்களுக்கு எல்லாம் பொத்துட்டு வருது. தள்ளுறி, இந்த குழந்தைய கொன்னுட்டா சரியா போயிடும்.
வேணாங்க, இந்த தடவை என்ன மன்னிச்சிருங்க. நான் செஞ்ச தப்புக்கு என் குழந்தை கொன்னுடாதீங்க. நான் உண்மையை சொல்லிடுறேன், என்ன மன்னிச்சிருங்க.
குழந்தைய தூக்குடி. சொல்றி பத்தினி, என்ன நடந்துன்னு சொல்றி.
சொல்லிடுறேன், இந்த குழந்தை தப்பான வழியில பிறந்ததுதான். இன்னும் அஞ்சாறு மாசத்துல எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காங்க. அந்த நேரத்துல இந்த குழந்தை ஒரு பிரச்சனையா இருக்க கூடாதுன்னு தான் யாருக்கும் தெரியாம இந்த குழந்தைய நான் இங்க போட்டுட்டு போலான்னு வந்தேன்.
அஞ்சாறு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள என்னுடைய அவசரம் உனக்கு? பத்து மாசமா இந்த குழந்தை எப்படி மறைக்கிறது இவ்வளவு யோசிச்சிருக்கே. ஒரே ஒரு நிமிஷம் அவன்கிட்ட படுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சியா? நிரோத்துபயங்கள் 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 ரேடியோல டிவில சினிமால சொல்றானே, எதுக்குடி? பலூன் ஊதி பறக்க வர்றதுக்கா? என்ன மாதிரி அனாதைகள் உருவாகாம இருக்க தாண்டி படுத்து எந்திரிச்சா பத்து புள்ளி நீ பெத்துக்கலாண்டி. ஆனா இது பெத்தவ யாருன்னு தெரியாம அனாதையா கத்தி கதறி தெரு தெருவா பிச்சை எடுக்க வேண்டியதான். என்ன மாதிரி மனுஷனா பிறக்கிற குழந்தை ஏண்டி இப்படி மிருகமா மாத்துறீங்க?
சரி விடுப்பா, அவதான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாள்ல, வா வீட்டுக்கு.
போங்கடா பொறுக்கி நாய்ங்களா. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன எவ்வளவு திருட்டுத்தனமா பெத்து அனாதையா குப்பை தொட்டில போட்டு போனாலே அப்ப எங்கடா போனீங்க நீங்களா? பஞ்சாயத்து பண்ண வந்துட்டானுங்க பரதேசி நாய்ங்க. சொல்லுங்கடா சொல்லுங்க. அன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்ல வந்து நின்னு அம்மா பசி, ஐயா பசி, பசி பசி பசின்னு தொண்டை கிழிய கத்துனடா. நாக்கு நனைய ஒருவேளை கஞ்சி ஊத்துறீங்களா? டேய், எனக்கு சோறு போடாட்டி கூட பரவாயில்லடா, நாயை விரட்டுற மாதிரி துரத்தி துரத்தி அடிச்சீங்கடா. உங்களால தான் நான் இப்படி நாசமா போனேன். டேய், இன்னும் ஏண்டி நிக்கிற? போ, அந்த குழந்தைய கொண்டு போய் வேற ஏதாவது ஒரு கோயில் குளத்துல போட்டு போ, நீ நல்லா இருப்ப. சொல்லுங்கடா டேய்.
ராத்திரி பூரா சோப்பாட்டு பாடிக்கணும். காலையில பாத்தியா அக்கம் பக்கம் இருக்கிற ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கிறான். நல்ல வேளை இவன் கண்ணுல யானை படல.
இன்னைக்கு பரவாயில்லப்பா, பேண்ட் போட்டுக்கின்னு லுங்கி கட்டின்னு. ஒவ்வொரு நாளைக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லாம இருப்பான்.
நீதான் ஒண்ணு கட்சியா? என்னங்கடா அது? நம்ம வீட்டு யாரு இப்படி அசிங்கம் பண்ணது? அசிங்கம் பண்ணிட்டு அட்ரஸ் வேறயா? வாச பெருக்கினதுக்கு பத்து பைசா, தண்ணி தெளிச்சதுக்கு பத்து பைசா, கேலப்பொடி சி கோலப்பொடி நாற்பத்தஞ்சு பைசா, கோலம் போட்டதுக்கு இருபத்தஞ்சு பைசா, உள்ளூர் வெறி, உள்ளூர் வெறியா? ஆ உள்ளூர் வரி அஞ்சு பைசா, ஆக மொத்தம் தொண்ணூத்தஞ்சு பைசா. சரியான சில்லறை கொடுக்கவும் கடன் அன்பை முறிக்கும். இப்படிக்கு எதிர் ஓட்டு ஜன்னல்.
அடிங்க என்னடி ஜிமிக்கு பக்கடா காட்டுறியா நீ? கடன் அன்பை முறிக்குமா? நான் கைய கால முறிச்சிடுவேன். இப்படிக்கு எதிர் வீட்டு ஜன்னல். ஏய், எதிர் வீட்டுல ஜன்னல் மட்டும்தான் இருக்கும், வீடு இருக்காது, காலி பண்ணுவேன் நானு. ஆ கோலம் இருந்தா தாண்டி துட்டு கேப்ப. இப்ப பாரு. ஓய், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இனிமே இந்த தெருவுல எவ்வளவு கோலம். ஓய் சொல்றாங்கல்ல, நீ புள்ளி வச்சா நான் கோலம் போட்டுருவேன். போடி உள்ள. இனிமே இந்த தெருவுல எவ்வளவு கோலம் போடக்கூடாது, யாரும் பால் கறக்கூடாது, அப்பாலியா குழாடியில உட்காந்து சாமான் தேய்க்கூடாது சொல்லிட்டேன். கையில துட்டே இல்லையே, என்ன செய்யறது? ஏம்பா எவ்வளவு இது?
பத்து ரூபாய்.
பத்து ரூபாயா? இந்த துட்டுக்கெல்லாம் வராதா?
வராது.
வராதா? என்னங்கடா அது? இன்னொரு வாட்டி பண்ணு பண்ணு. ம், இது மொத்தமா எவ்வளோ?
நூறு ரூபாய்.
நூறு ரூபாயா? கொஞ்ச நேரம் அள்ளின்னு வரேன். நீ குனிஞ்சா மட்டும் நான் துட்டு கொடுக்கணும், நான் குனிஞ்சா நீ துட்டு கொடுக்க கூடாதா? குட்ரா.
சார் நீங்க எங்க சார் என்கிட்ட துட்டு கொடுத்தீங்க?
அடிச்சிருவோம் உன்ன. நேத்து நீ கொஞ்சமா குனிஞ்சதுக்கா நூறு ரூபாய் கொடுக்கல?
சார் நூறு ரூபாய் எங்க சார் கொடுத்தீங்க? ஐம்பது ரூபா தானே சார் கொடுத்தீங்க.
ம், ஐம்பது ரூபாயா கொடுத்தேன்? அப்ப ஐம்பது ரூபா கொடு.
சார் அது வந்து
அடிச்சு பல்லுகளெல்லாம் பேத்துருவேன் குட்ரா. என்ன தண்ணி அடிச்சிருந்தா தெரியாது நினைச்சு அமுக்கினீங்களா நேத்து? ம்,
சார் நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
இப்ப பண்ணது நல்லா இல்லையா? இப்ப பாரு, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு சார்.
அப்ப துட்டு கொடு.
நான் புள்ள குட்டிக்காரன்.
உன்னை எவன்டா பெத்துக்க சொன்னா? இப்ப நீ குடுக்கல மூஞ்சி மேலாம் பேத்துருவேன். குடு குடு சீக்கிரம். ம்,
வாங்கின சம்பளம் கூட தீர்ந்து போச்சு சார். இனிமே உங்க காலை பிடிச்சு கேட்கறேன் சார், என்ன விட்டுருங்க சார்.
குடிச்சு கேளு.
சார் சத்தியமா இனிமே யார்கிட்ட காசு கேட்க மாட்டேன் சார்.
ஆ சொல்லு.
பிளீஸ் என்ன விட்டுருங்க சார்.
கேட்க மாட்டேல்ல? இதோட ஒன்ன விட்டுறேன்.
கேட்க மாட்டேன் சார்.
ஆனா இதை வித்து நான் ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிறேன்.
சார்
சார் சார் வாட்ச்மேனுக்கு பிரசவம் சார்.
என்னையா சொல்ற?
அது வாட்ச்மேன் பொண்டாட்டிக்கு பிரசவம் சார். அவசரத்துல தொப்பி கூட மாட்டிக்காம போயிட்டார் சார்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
என்ன கொஞ்சம் ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டுருங்க சார்.
நாங்க அர்ஜென்ட் ஆபீஸ் போயிட்டு இருக்கோமே.
இது கூட ரொம்ப அர்ஜென்ட்டான பிரசவம் தான் சார்.
பார்த்தா பாவமா இருக்கு.
ப்ளீஸ் சார், உடனே இறங்குங்க சார்.
சொல்லு.
நீங்க அந்த சீட்ல உட்காந்துங்க.
எனக்கே சொல்றியா?
பரவாயில்ல சார், கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துங்க. ரைட் ரைட் விடு. வண்டியை மெதுவா ஓட்டு. புதிய வானம் சொல்லியா, புதிய பூமி சொல்லியா.
பூமி
பூமியின் மேல கை காட்டுற முண்டம், கீழே கை காட்டியா? புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனி மழை கிழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூ மழை பொழி. என்னையா அது சோறு கொண்டு வந்தீங்க சொல்லவே இல்லை. வண்டி அப்படி ஓரமா நிறுத்து, சாப்பிட்டு போலாம். நிறுத்தியா வண்டிய? பிரேக் போடாம நிறுத்து. வண்டி ஆட்டாத ஆட்டாத. உன் கண்ணாடி உன்னோட எனக்கு நல்லா இருக்கியா?
அட பாவி, என்னங்க?
ஏயா ரசமா இது?
ஆமா,
கழுத மூத்திர மாதிரி இருக்கு. பாத்தியா, உனக்கே நாத்தம் தாங்கல பாத்தியா?
நீங்க வண்டியில ஏறி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு சார்.
ஆமா சார்.
ஹலோ
யோ, எதுக்கியா போன் பண்ற?
சார், நான் வழக்கமா பத்து மணிக்கெல்லாம் ஆபீஸ் போயிடுறேன் சார்.
போக வேண்டியதானேயா?
இப்ப லஞ்சு கூட முடிஞ்சாச்சு.
இன்னும் கொஞ்சம் இருக்குங்க.
சார், சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சு நான் நேரா வீட்டுக்கு போலன்னு என் பொண்டாட்டி என்னை திட்டுவா சார்.
ஏயா டெய்லி டெய்லி உன் வீட்டுக்கு நீ தானே போற, ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு நான் போறேனே.
ஆ
அட சமாதானம் சொல்றதுக்கியா?
ஆஹா,
இந்த ஒரு நம்மாளு. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏயா உங்க வீட்டுல கருவாடுலாம் வைக்கிறது இல்லையா?
ஐயோ ராமா ராமா,
ராமா யாரு? சமயக்காரரா?
என்ன அண்ணாத்த, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஆ ஏ
இங்க உட்கார்ந்து எதையோ சட்டியில வச்சு தின்னுகிட்டு இருக்கிறியே.
ஆ வேணா நீ வந்து சாப்பிடியா, கண்ணு வச்சிருவ போல இருக்கு நீ.
எம்எல்ஏவை கடத்திட்டு வரேன்னு பணம் வாங்கிட்டு போனியே, நாளைக்கு அவன் எனக்கு வேணும்.
நாளைக்கு என்ன தொகுதி? இன்னைக்கே புடிச்சிட்டு வந்துடுறேன். இப்ப அந்த எம்எல்ஏ எங்க இருக்கான்?
இதெல்லாம் ரோட்ல பேச வேண்டிய விஷயம் இல்ல, வண்டியில ஏறு, விவரமா சொல்றேன்.
தொகுதி, அந்த வண்டியை விட இந்த வண்டி ரொம்ப காத்தோட்டமா இருக்கு. ரெண்டு இடிச்ச வாயனுங்க வேற கிடைச்சிருக்கானுங்க.
என்னங்க?
அட உங்க பேர் தெரியலையா, அதனாலதான் அப்படி சொன்னேன். நீங்க கிளம்புங்க தொகுதி. யோ மொட்டை, எங்கேயா போறீங்க?
அவசரமா செங்கல்பட்டு போறோம்.
அவசரமா செங்கல்பட்டு போறேன்னு ஏன் நின்னு பேசுறீங்க? கிளம்புங்கய்யா. யோ டிரைவர், வண்டியை கிளப்பு.
ஆ.
ஹலோ, இந்த வண்டியை ஃபாலோ பண்ணி நம்ம அவசரமா செங்கல்பட்டு போறோம்.
எங்களுக்கு ஆபீஸ் இருக்குங்க.
இழுத்து மூடுங்க ஆபீஸ.